தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் அறிக்கையில் பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்கும் கட்சிகளுக்கே தேவேந்திரர்களின் வாக்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கோரி கடந்த முப்பது ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். தங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும், அல்லது பத்து சதவீத தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கோரி போராடி வருகின்றனர். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் கோரிக்கை செவிடன் காதில் ஊங்கி ஊதிய சங்காகவே உள்ளது. திமுக அதிமுக கண்டுகொள்ளவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வாக்குகள் ஒரு கோடி வாக்குகள் உண்டு. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒரு கோடி வாக்குகள் வேண்டுமா வேண்டாமா? இதுதான் கேள்வி. தேவேந்திரகுல வேளாளர்கள் அவர்களுடைய வாக்குகள் தமிழக அரசியலை தீர்மானிப்பதாக உள்ளது. யார் முதலமைச்சர் என்பதை தீர்மானிப்பதாக உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்களை புறக்கணித்துவிட்டு தமிழகத்தில் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, வெற்றி பெறவும் முடியாது. ஆகவே திமுக அதிமுக கூட்டணியினருக்கு வேண்டுகோள், பட்டியல் வெளியேற்றம் செய்து தருவோம் என்று தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுக்க வேண்டும். அந்த கட்சிக்கே தேவேந்திரகுல வேளாளர்கள் வருகிற சட்டசபை தேர்தலில் வாக்களிப்பார்கள். பட்டியல் வெளியேற்றத்தை தேர்தல் அறிக்கையில் ஆதரிக்காத எந்த கட்சிக்கும் தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளிக்கும், தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கும் கட்சிக்கே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வாக்குகள். மற்ற கட்சிக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக அதிமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆதரிப்பதா வேண்டாமா என்பதை முடிவு செய்து கொள்ளட்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் வாக்குகள் வேண்டுமா வேண்டாமா என்பதை திமுக அதிமுகவினரே நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.